Please subscribe Sadhguru Sai Creations.
எல்லாருக்கும் பிடிச்சது அப்படின்னு கேட்டிங்கன்னா நீண்ட ஆயுள். எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்சது, ரொம்ப அழகு, ரொம்ப எல்லாத்துக்கும் பிடிச்சது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நம்ம தோல் சுருக்கம் இல்லாமல் ரொம்ப எனர்ஜெட்டிக்காக, ரொம்ப அழகாக, ரொம்ப சூப்பராக அப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா ஒரு உணவு முறை இருக்குது. இது போய் இவ்வளோ விஷயத்தை செய்யுமா அப்படின்னா அதான் சொன்னேன், நாடி அடங்காத, கூடி சுருங்காத, அடங்கி ஏறாத தசை, காயா தேயா பருவம், அதில் தான் ஒரு சாயா மூலிகை. இன்றைக்கி காயக்கல்பம் நீங்கள் நிறையா இருந்தாலும் இயற்கையோடு சேர்ந்த விஷயங்களுக்கு நிகரானது எதுவுமே பண்ண முடியாது. எவ்வளோ விஷயங்கள் செஞ்சாலும் நம்மளுடைய முகத்திற்கு நல்ல ஒரு வாட்டமும் பொலிவும் கொடுக்கணும்னு நல்ல ரத்தம், சுண்டுனா ரத்தம் வர மாதிரி நல்ல ரத்தம், நோய் இல்லாத வதங்காத வாடி வதங்காத ரத்தம் இருக்கணும், கூடி சுருங்காத நரம்பு இருக்க வேண்டும், குன்றும் சருகாத வயிறு இருக்க வேண்டும். ஆக மொத்தத்தில் நாடி நரம்புகள், தசை நாறுகள், தசை இது எல்லாமே பார்த்திங்கன்னா துடிப்பாக இருக்கணும் அப்படின்னு தான் சொல்கிறார் sithargal. வணக்கம், உங்கள் mayansenthil kumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. எல்லாருக்கும் பிடிச்சது அப்படின்னு கேட்டிங்கன்னா நீண்ட ஆயுள். எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்சது, ரொம்ப அழகு, ரொம்ப எல்லாத்துக்கும் பிடிச்சது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நம்ம தோல் சுருக்கம் இல்லாமல் ரொம்ப எனர்ஜெட்டிக்காக, ரொம்ப அழகாக, ரொம்ப சூப்பராக அப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா ஒரு உணவு முறை இருக்குது. இன்றைக்கி காயக்கல்பம் நீங்கள் நிறையா இருந்தாலும் இயற்கையோடு சேர்ந்த விஷயங்களுக்கு நிகரானது எதுவுமே பண்ண முடியாது. எவ்வளோ விஷயங்கள் செஞ்சாலும் நம்மளுடைய முகத்திற்கு நல்ல ஒரு வாட்டமும் பொலிவும் கொடுக்கணும்னு நல்ல ரத்தம், சுண்டுனா ரத்தம் வர மாதிரி நல்ல ரத்தம், நோய் இல்லாத வதங்காத வாடி வதங்காத ரத்தம் இருக்கணும், கூடி சுருங்காத நரம்பு இருக்க வேண்டும், குன்றும் சருகாத வயிறு இருக்க வேண்டும். ஆக மொத்தத்தில் நாடி நரம்புகள், தசை நாறுகள், தசை இது எல்லாமே பார்த்திங்கன்னா துடிப்பாக இருக்கணும் அப்படின்னு தான் சொல்கிறார் sithargal. ஸோ இதுக்கெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய விஷயங்கள் நான் நான் சொல்லியிருக்கேன். அதாவது நல்ல ஒரு தேனில் ஒரு ரெண்டு சிட்டிகை வந்து மஞ்சள் போட்டு சாப்பிட சொல்லியிருக்கேன். ஸோ இது ஏற்கனவே நான் சொன்ன பதிவில் அழகாக நிறைய பேர் சாப்பிட்டு சூப்பராக இருக்குது, எனக்கு நிறைய விஷயங்கள் சர்க்கரையெல்லாம் பிபிலாம் வந்து கண்ட்ரோல் ஆச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா ரிவைஸ் ஆகும் இல்லையா, அதனால் அப்படி தான் இருக்கும். ஸோ நல்ல சுத்தமான தேன், சுத்தமான தேனில் வந்து பார்த்திங்கன்னா நூறு கிராம் தேனுக்கு ஒரு அரை டீஸ்பூன் உள்ள இதை தே தேனில் மிக்ஸ் பண்ணி பத்திரமா வச்சுக்கணும். ஸோ அதுலேருந்து ஒரு அஞ்சு அஞ்சு சொட்டு டெய்லி எடுத்து வந்தாலே போதுமான விஷயம். இல்லைன்னா ஒரு டீஸ்பூன் எடுத்தாலே போதும், இல்லைன்னா அரை டீஸ்பூன் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இது அற்புதமான ஒரு டிப்ஸ் நான் முன்னாடியே கொடுத்துருக்கேன். இப்போ நான் ஒரு சூப்பரான ஒரு டிப்ஸோடு வந்திருக்கேன். காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா இதை வந்து ஒரு முக்கியமாக ஒரு அழகாக ஒரு நைன்டி நைன் தொண்ணூத்தொம்பது வயசு ஒரு தாத்தா வைத்தியர் எனக்கு சொன்ன ஒரு டிப்ஸ். இது எல்லாத்துக்கும் சொல்லணும்னு நான் ரொம்ப ரொம்ப ஆசை, அதனால நான் சொல்லிகிட்டு இருக்கேன். இது போய் இவ்வளோ விஷயத்தை செய்யுமா அப்படின்னா அதான் சொன்னேன், நாடி அடங்காத, கூடி சுருங்காத, அடங்கி ஏறாத தசை, காயா தேயா பருவம், அதில் தான் ஒரு சாயா மூலிகை என்னன்னு கேட்டிங்கன்னா பீட்ரூட். பீட்ரூட் பார்த்திங்கன்னா இயற்கையாகவே ரத்தம், சரிங்க இல்லையா? இந்த பீட்ரூட்டை என்ன பண்ணணும், தோல் சீவிட்டு சின்ன சின்னதாக அப்படியே கட் பண்ணி ஒரு பவுலில் வச்சுக்கோங்க. அதாவது ஒரு பீட்ரூட் இல்லைன்னா சின்னதாக ஒரு பீட்ரூட், சின்ன ஒரு குட்டியாக இருக்காங்க, ஒரு பதினஞ்சு வயசில் நல்ல மெமரி இருக்கணும், நல்ல முடி வளர்ச்சி இருக்கணும், நல்லா படிக்கணும்னு நினைக்கிற குழந்தைங்களுக்குலாம் இதை அழகாக செஞ்சு கொடுக்கலாம். இந்த ஃபார்முலா வாரத்துக்கு ரெண்டு தடவையாவது கொடுத்துருங்க. டெய்லி கொடுத்தா தப்பு கிடையாது, உங்களுக்கு டைம் இருந்தால். ஸோ பெரியவங்க இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காலேஜஸ், அதுக்கப்புறம் ஃபுல்லாக ஐடி பீப்புள்ஸ், அதுக்கப்புறம் ஃபுல்லாக கம்ப்யூட்டர்லேயே இருக்கிறவங்களுக்குலாம் இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஏன் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, அழகு அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா எங்கே சுருங்குது, உடம்பு ஹீட் ஆகும் பொழுது, அப்போ தான் நாடி சுருங்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உட்காந்துட்டு லேப் அப்படிங்கிறது வந்து தொட லேப்டாப்புங்கிறது வந்து மேலே வச்சு அழகாக ஒர்க் பண்ணுறது தான் சொல்லியிருப்பாங்க. மடியில் வச்சு மடிக்கணினி நம்மளுடைய கொடியை சேதம் செய்துவிடும். நம்ம வந்து மடிக்கணினியை வந்து வச்சு வச்சு நம்மளோட டோட்டல் ஏரியா அந்த மடியில் நடுவில் இந்த இடத்துல பார்த்திங்கன்னா சென்டரில் சுகர் பேன்க்ரியாஸ்க்கான முக்கியமான ஒரு ஒரு புள்ளி உண்டு. அதை தான் காலையில் எழுந்திரிச்சோன்னா தட்ட சொல்லியிருப்பேன் நான். One two three four one two three four one two three four இப்படி சுகர் பேஷண்ட்லாம் அப்படி தட்டினா என்ன ஆகும்னா பேன்க்ரியாஸ் வளர ஆரம்பிச்சிடும். ஸோ அப்போது நம்ம மடியில் கொண்டு வந்து நம்மளுடைய லேப்டாப்பை வச்சா என்ன ஆகும், சூடு சூட்லேயே என்ன போகும், நம்மளுடைய அந்த வர்மம் சுருங்கி விடும், பொசுங்கி விடும். அப்புறம் ஈஸியாக பேன்க்ரியாஸ் சுருங்க ஆரம்பிச்சிடும், ஃபேட்டி லிவர் வந்துடும். எதுக்காக இந்த பதிவில் இதையும் சொல்லிடுறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த நீண்ட நாள் ஆன்டி ஏஜிங்க்கு நம்ம பேசும்பொழுது, தோல் சுருக்கங்களை பற்றி சுருக்கும் பொழுது, முடி கொட்டாமல் இருக்கிறதுக்கான சொல்லும் பொழுது இதை நம்ம தெரிஞ்சுக்கணும் பாயிண்ட்ஸை பற்றியும். ஸோ நம்ம மடியில் வச்சு பண்ணுறோம், உட்காந்து டேபிளில் வச்சு நான் மடியில் பண்ணலையே அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனால் டேபிளில் வச்சு பண்ணும்பொழுது கையில் உள்ள வர்மம்லாம் அடங்கி போகும். நைட்டு தூங்குறது கிடையாது, ஷிஃப்ட்டு, இப்படி பல விஷயங்கள் இருக்கும் பொழுது சீக்கிரமாகவே ஏஜ் அவுட் ஆகுது. ஸோ இந்த ஏஜ் அவுட்லேருந்து நம்ம அப்படியே ஆன்டி ஏஜிங்குள்ளே கொண்டு போகிறதுக்கான இது என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த பீட்ரூட். பீட்ரூட்டை எடுத்துட்டு நல்லா ஒரு மீடியமான ஒரு பீட்ரூட்டில் தோல் தோல் சீவிக்கோங்க, அழகாக சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. பச்சையாகவே சாப்பிடுங்க, வேறு வழி கிடையாது. நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். தேவைப்பட்டால் நம்ம கொஞ்சோண்டு கர்ட் சேர்த்துக்கலாம், கொஞ்சம் அப்படியே பெப்பர் சேர்த்துக்கலாம். இது என்ன பண்ணுறீங்க, காலையில் எழுந்திரிச்சு ப்ரஷ் பண்ணிவிட்டு சும்மா எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். ஆரம்பத்தில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இது ஆக்சுவலி பார்த்திங்கன்னா மூணு இன்க்ரீடியன்ஸ் நம்ம வந்து சாப்பிட்ணும். எப்போ five minutes five minutes five minutes இந்த இதில் இதுக்கெல்லாம் நேரம் இருக்குமா தெரியாது. பட் நேரம் ஒதுக்கி செஞ்சிங்கனாக்கா வேறு லெவல் லைஃப், வேறு லெவல் உடம்பு, வேறு லெவலில் நம்ம எல்லா டிசீஸையும் தூக்கி போட்டுடலாம். நிறைய வியாதிகளுக்கு மருந்து சாப்பிட்றாங்க பார்த்தீங்களா, அவங்களாம் இந்த ஃபா இந்த இதை ஃபாலோ பண்ணாங்கன்னா ரத்தம் நல்லா ஊறும், நல்லா சீக்கிரமாகவே பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு நல்லா ஒயிட் செல்ஸ் இம்ப்ரூவ் ஆகும், நல்லா ரெட் செல்ஸ் இருக்கும், ஆர்பிசி சூப்பராக டெவலப் ஆகும். இது அப்படி ஒரு அற்புதமானது இருக்குது. இதுக்கு தேவையானது நான் சொன்ன மாதிரி பீட்ரூட், நம்மளுடைய சோம்பு, அடுத்தது வந்து பார்த்திங்கனாக்கா மஞ்சள், அவ்வளோதான், சிம்பிள். இந்த பீட்ரூட்டை என்ன பண்ணுறோம், அழகாக கட் பண்ணி சாப்பிட்றோமா பச்சையாக, ஒரு அஞ்சு நிமிஷம் கேப், ஒரு ஸ்பூன் சோம்பு மென்று சாப்பிட்ணும். சோம்பு சோம்பு சோம்பலை முறிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அற்புதமான ஒரு விஷயம். ஜீரகம் கிடையாது, சிறு சீரகம் கிடையாது, அது வேறு விஷயத்துக்கு நான் சொல்கிறேன். சோம்பு பெரிய சீரகம் அப்படின்னு சொல்லுவாங்க, பெருஞ்சீரகம். இதை நீங்கள் பீட்ரூட் சாப்பிட்டா ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து சோம்பு சாப்பிடணும். அடுத்த அஞ்சு நிமிஷம் கழித்து ஒரு சிட்டிகை டைரெக்டாக மஞ்சளை தூள் போட்டு தண்ணி குடிச்சிடணும். இவ்வளோ தான். டைரெக்டாக நாக்கில் போடணும்.
நாக்கில் போட்ட பிறகு சலைவாலோட இம்ப்ரூவ் ஆகுது. ஒரே ஒரு சிட்டிகை உங்களுக்கு பெரிய விஷயமா இருக்காது. ஆரம்பத்தில் இது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இது நாற்பத்தெட்டு நாள் ப்ராசஸ் எடுத்து முடிச்சிட்டிங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா உங்ககிட்ட இருக்கக்கூடிய உடல் மாற்றம் நீங்கள் தானாக கண்டுபிடிச்சிக்கலாம். உங்களுக்கே தெரியும். நீங்கள் சாப்பிட்ட ஒரு பத்து நாளெல்லாம் உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். கண் பார்வையிலிருந்து நம்மளுடைய ஏதோ ஒன்று நம்ம வந்து ஏதோ ஃப்ரீ ஆகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது நல்லா தெரிய ஆரம்பிக்கும். ஆக ஒரு பீட்ரூட்டை பச்சையாக சாப்பிட்றோம், கட் பண்ணிவிட்டு நீங்கள் உங்களுக்கு டேரெக்டாக சாப்பிட்டாலும் சரி, இல்லை லைட்டாக கர்டு லைட்டாக போட்டு கொஞ்சம் பெப்பர் சாப்பிட்டு அப்படியே ஸ்பூன் போட்டு சாப்பிட்டாலும் சரி, ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் கேப் விட்டுருங்க. மினிமம் அஞ்சு நிமிஷம். அடுத்தது என்ன பண்ணுறோம், சோம்பு ஒரு ஸ்பூன், அதாவது ஒரு டே ஒரு டீஸ்பூனே போதுமான விஷயம். வாயில் அப்படி போட்டு அதையும் சலைவாவோட மென்று சாப்பிட்ணும். அடுத்தது டர்மரிக் நேராக வாயில் போடணும். இதையும் நம்ம என்ன பண்ணணும், சுவைச்சு சாப்பிடணும். ஸோ இதெல்லாம் வந்து கரெக்டாக முடித்த பிறகு நீங்கள் ஃப்ரீயாக விட்டுருங்க, அவ்வளோதான். இதுதான் ப்ராசஸ். நம்ம ஆன்டி ஏஜிங்க்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஆண் பெண் ரெண்டு பேருமே செய்யலாம். பெண்கள்லாம் சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து மாதத்திற்கான அந்த ஸ்டொமக் பெயினே இருக்காது, ரெகுலர் மென்சஸ் இருக்கும், வ கர்ப்பப்பையெல்லாம் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும். ஆக மொத்தத்தில் உடம்போட சூடை தணிச்சிரும், வர்ம புள்ளிகளை தூண்டி அவ்வளோ அழகாக ஸ்டிமுலேட் பண்ணும், ரத்தம் நல்லா இருக்கும், தசை நார்கள் நரம்பு நார்கள் எல்லாம் நல்லா இருக்கும். இதுதான் ஒரு காயக்கல்பத்திற்கு. இதெல்லாம் நீங்கள் கூட யோசிக்கலாம். எல்லாமே பீட்ரூட்டு கொஞ்சோண்டு மஞ்சள் சோம்பு போட்டு ஒன்றா மிக்ஸ் படித்து அப்படியே ஜூஸாக குடிச்சிட்டா ஓகே. நானும் அப்படி தான் நினச்சேன். அது எந்த யூஸும் இல்லை அவ்வளோ சீக்கிரத்தில். ஆக சலைவாவோட நம்ம சாப்பிட்டுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஃபைவ் மினிட்ஸ்னு அழகாக சொல்லியிருக்காங்க ரிதமாக. ஓலைச்சுவடியில் அப்படி தான் இது இருக்குது. இப்படி தான் சாப்பிடணும். இப்படி சாப்பிட்டாக்கா நீண்ட ஆயில் இருக்கும், வயிறு நல்லா இருக்கும், ஆக மட்டத்தில் ஹார்ட் நல்லா இருக்கும், லங்ஸ் நல்லா இருக்கும், ஆக உங்களுடைய எல்லா உறுப்புகளுமே நல்லா இருக்கும். இது ஒரு மிகப்பெரிய காயக்கல்பம் உணவு முறை. ஆக முறையாக எது சாப்பிட்டாலும் சூப்பராக கட்டுக்கோப்பாடாக இருக்கலாம். நல்ல ஆன்டி ஏஜிங்கோடு இருக்கணும், நீண்ட நாள் அழகோடு ஆரோக்கியத்தோடு பொலிவோடு சூப்பராக ஒரு பிரகாசத்தோடு இருக்கணும்னு நினைக்கிறவங்க இதை எடுத்து பாருங்கள். இது செஞ்சு கை கண்டவர்கள் நிறைய பேர் இருக்காங்க, கரை மீண்டவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதாவது வியாதியிலேருந்து வெளில வந்தவங்க, பிரச்சனையிலேருந்து நிறைய விஷயங்கள் வெளில வந்திருக்காங்க. ஆக நல்ல ஒரு காயக்கல்பை முறை, இதை செஞ்சு பாருங்கள். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.